Thirukollikadu அருள்மிகு அக்னீஸ்வரர் திருக்கோவில் தமிழ்நாடு thiruvarur மாவட்டம் thithuraipoondi வட்டம் திருக்கொள்ளிக்காடு கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு அக்னீஸ்வரர் திருக்கோவில். காவிரி நதியின் தென்கரை தலங்களில் அரிச்சந்திரா நதிக்கும் கடுவுருட்டு நதிக்கும் இடையில் நடுநாயகமாக விளங்கும் சிவ தலங்களில் சிறப்புமிக்க தலமாக திருக்கொள்ளிக்காடு விளங்குகின்றது. கோவில் முன்புற வாயிலில் ராஜகோபுரம் கிடையாது. நுழைவு வாயில் வழியாக உள்ளே சென்றால் கொடிமரம் உள்ளது. கொடிமரத்தின் பீடத்தில் அழகிய சிறிய பிள்ளையார் சிலை உள்ளது.
காதலாகி
மூலவர் அக்னீஸ்வரர்,
மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி கொய்வது.
தாயார் பஞ்சின் மெல்லடியம்மை மிருதுபாத நாயகி.
கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்.
அப்பர் சம்பந்தர் இத்தலத்தை பற்றி பாடியுள்ளார்கள்.
வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது
தேவாரம் பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 115வது தலமாகும்.
நாதன் நாமம் நமச்சிவாயவே.
கூடினார்க்கு அருள் செய்வார் கொள்ளிக்காரரே என இத்தல இறைவனை போற்றுகின்றார் சம்பந்தர்.
வம்பு நான் மலர் வர்மது ஒப்பது செம்பொன்னாத்திலகம் உலகுக்கு எல்லாம் செம்பொன்னாத்திலகம் உலகுக்கு எல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே.
இத்தலத்து இறைவனை வணங்குபவர்களுக்கு அளவற்ற நன்மைகளை ஈசன் வழங்குவார் என சம்பந்தர் மகிழ்கிறார்.
நம்பன் நாமம் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாய எனும் நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் வந்த பாதம் அறுக்க வல்லார்களே வந்த பாதம் அறுக்க வல்லார்களே.
கொடிமரத்தை அடுத்து நந்தி சிலை உள்ளது. இங்கு பொங்கு sanibagavan உழைப்பின் பெருமையை உணர்த்தும் வகையில் கலப்பை ஏந்திய நிலையில் அருள் பாலிக்கிறார். சனி பகவானின் ஆற்றல் பொங்கும் விதமாக இவரது குருவான பைரவரும் பொங்கு சனி பகவானுக்கு நேரெதிரில் அவரை பார்த்தபடி காட்சி தருவது சிறப்பான ஒன்று. sanibagavan என்றாலே எல்லாருக்கும் தன்னாலே பயம் வருகிறது. ஆனால் sanibagavan நீதியை சரியாக வழங்குவார். நாம் பிறந்த நேரப்படி நமக்கு நன்மை செய்வதாக அமைப்பு இருந்தால் அளவற்ற நன்மைகளையும் யோகங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளி வழங்குவார். ஆனால் நமக்கு சனி தோஷம் இருந்தால் அதனால் வருகின்ற சோதனைகளையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நாம் அனுபவித்தே ஆக வேண்டும்.
பொங்கு சனி தசை நடப்பவர்கள் இங்கு வந்து வழிபடுவதால் சனி பகவானால் கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் பன்மடங்கு அதிகரிக்கும். அருள்மிகு விநாயகர், அருள்மிகு பிரம்மன், அருள்மிகு துர்க்கையம்மன், அருள்மிகு அண்ணாமலையார், அருள்மிகு தட்சிணாமூர்த்தி, அருள்மிகு காசி விஸ்வநாதர். கோவில் தலவிருட்சம் வில்வ மரம், வன்னி மரம், ஊமத்தஞ்செடி. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை.